Hello friends, இன்றைக்கி வந்து அவல் உப்புமா தான் செய்ய போகிறேன். ஒரு கடாய் வச்சுருக்கேன், எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். வந்து கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து வறுத்தெடுத்துக்கலாம் கொஞ்சம் நேரம். அது கூடவே வந்து வேர்க்கடலை வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் எடுத்துருக்கேன். அதே நல்லா வந்து லைட்டாக வந்து கலர் மாறட்டும். கலர் வந்து லைட்டாக மாறிடுச்சு. அது கூடவே வந்து பீன்ஸு கேரட் சேர்த்துக்கலாம். லைட்டாக வந்து இந்த காய்க்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். லைட்டாக வந்து அந்த எண்ணெயில் வந்து வதக்கி விட்டுக்கலாம். அவுள் எடுத்திருக்கேன். இந்த ரெட் கலர் அவுள் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணால் ஒயிட் கலர் அவுள் எடுத்துக்கலாம். இதில் லைட்டாக வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் மட்டும் தான் ஊற வைக்கணும். நல்லா கொஞ்சம் ஊறிடுச்சு அவுள். இப்போ வந்து தண்ணியை வடிச்சிடலாம். காயெல்லாம் நல்லா வந்து வதங்கிடுச்சு. இந்த எண்ணெயிலே வதக்கியாச்சு. இப்போ வந்து தண்ணியில் வடிச்சிருக்கீங்களா அவுள், அந்த சேர்த்துடலாம். வதக்கி விடலாம். இந்த தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. இப்போ வந்து அவல் உப்புமா வந்து ரெடி ஆயிடுச்சு. அவல் உப்புமா வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு பவுலில் போட்டுடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.